ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய எதிர்க்கட்சிகள் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலான கலந்துரையாடல்கள் கடந்த சில நாட்களாக இடம்பெற்றன. பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சட்டத்தரணி அஜித் பி பெரேரா இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இந்த பேச்சுவார்த்தை தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේ රටේ ජනතාව
இந்த நாட்டு மக்கள் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கியுள்ள மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து மக்களின் பிரதிநிதிகளின் இணக்கப்பாட்டுடன் முடியுமான அனைத்து இடங்களிலும் நாம் ஆட்சியை கைப்பற்றுவோம். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்றுவோம். அதனை உங்களினால் தடுக்க முடியாது.
පුළුවන් කමක් නැහැ.
ரணில் விக்ரமசிங்கே மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து ஆட்சி அமைத்ததை நீங்கள் விமர்சித்திருந்தீர்கள். அவர்கள் திருடர்கள், அவர்களுடன் இணையப் போவதில்லை என கூறினீர்கள். தற்பொழுது அவர்களுடன் இணைய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதல்லவா?
දේශ
அரசியல் கூட்டணியை கட்டியெழுப்ப மாட்டோம். ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் உள்ள பிரதிநிதிகளுடன் ஏற்படுத்திக் கொள்ளும் இணக்கப்பாட்டுக்கு அமைய உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்போம். ரணில் விக்ரமசிங்க மொட்டுடன் அரசியல் கூட்டணியை ஏற்படுத்தினார். நாம் அவ்வாறான கூட்டணியை உருவாக்கப் போவதில்லை.
ගොඩනගන්නේ නැහැ.
எனினும் மொட்டு கட்சியுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என தேர்தல் காலத்தில் சஜித் பிரேமதாச கூறியிருந்தாரே.
බිම් මට්ටමේ
எதிர்க்கட்சிகளுக்கு அடிமட்டத்தில் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களின் கருத்தை புறக்கணிக்க சொல்கின்றீர்களா?
தற்பொழுது சலுகைகளை பற்றி கூறியிருந்தீர்கள். நான் மேயர், அவ்வாறு என்றால் எதிர்க்கட்சிக்கு பிரதி மேயர் பதவியை வழங்க வேண்டி ஏற்படும். அவ்வாறு இல்லாமல் சாத்தியமாகாதே.
ඉතින්
மக்கள் அவ்வாறு வழங்கியிருப்பார்களாயின் அதிலுள்ள தவறு என்ன?
වැරදිද?
நாங்கள் அனைவரும் ஒரு பொதுவான எதிர்க்கட்சியாக இணைந்து பயணிக்க தீர்மானித்துள்ளோம். நாளை அல்லது நாளை மறுதினம் நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். எமக்கு பெரும்பான்மை உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றாக அதிகாரத்தை அமைப்போம் என நினைக்கின்றேன். நாங்கள் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாகவே பணியாற்றுகின்றோம்.
විදිහට අපි එතෙන්ද මුහුණ දෙනවා.